சட்டம்னாலும் மதிக்க மாட்டேன்றாங்க, பிரிட்டிஷ் கவர்மெண்ட் சொன்னதுனாலும் கேட்க மாட்டேன்றாங்க. போலீஸ்காரங்க கழுத்திலேயே கத்திய வைக்கிறாங்க, கைரேகை வைக்க முடியாதுன்னு சொல்றாங்க.
அந்த ஒத்த ஆளு தர தைரியத்துலதான் மொத்த பயல்களும் நம்மளை எதிர்த்து சுதந்திரம் கேக்குறாங்க. அவரு சுபாஷ் சந்திர போஸோட ஆளு.
What?
அவரு பிரிட்டிஷ் அரசு எதிர்க்கிற தீவிரவாதி.
Why இத்தனை நாளா அரெஸ்ட் பண்ணல?
மொத்த மக்கள் எல்லாம் அவங்க பக்கம். தொட்டோம் செத்தோம் ஐனஸ்.
எதிர்ப்பே இல்லாம வாழணும்னு நினைக்கிறவன் வாழ தகுதியற்றவன் நீங்க சொன்னதையா.
ஜெய் ஹிந்த்.
நீங்க தேவரை பத்தி இவ்வளவு உயர்வா பேசுறீங்க, ஆனா அவர் ஒரு ஜாதியவாதின்னு வெளியே சொல்றாங்க.
எனது சாதியை சார்ந்த ஓட்டர்கள் வெறும் பதினெட்டாயிரம் பேர்கள் மட்டும் இருக்கின்ற தொகுதியிலே அனைத்து சாதி மக்களின் ஆதரவோடு சில லட்சம் வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கின்றேனே, அடியேன் சாதியவாதிதான்.
What's his name?
Pasumpon Muthuramalinga Thevar ஐயா. இவர் நான் அசைஞ்சா தென்பாண்டி நாளே அசையுண்டா.